varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியம்மா உன் முகத்துல புன்னகையை பூக்க செய்யும் விதமாக தான் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியிலையும் ஆனந்தத்திலும் மூழ்கடிப்பதற்காகவே வந்திருக்கேன். இந்த இரவோடு இரவாக உன் தோல்விகள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு கடந்து வரப்போகுது. நாளை முதல் உன் வாழ்க்கையில வளர்ச்சி பெற்று நீ புது வாழ்க்கைய புத்துணர்ச்சியோட வாழும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையை வண்ணமயமாக்கி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. நீ தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு வர்றதால, என் மேல தொடர்ந்து நம்பிக்கை வச்சு வணங்குறதால தான் இப்போது எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கணுன்றதுக்காக உனக்கான நல்ல விஷயங்களை சொல்ல வந்திருக்கேன். நான் எப்போதும் உனக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் அளவற்ற செல்வத்தையும் அள்ளி கொடுக்க தயாராகவே காத்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. மனசுல எந்த குழப்பமும் இல்லாம துணிச்சலோட தைரியமாக செயல்படு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக அமைத்து கொடுக்கக்கூடிய தாயாக இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேன். உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில தோல்வி என்பதே இருக்காது என் செல்லமே. உனக்கு வழித்துணையாக இந்த வராகி அம்மா நானே இருந்து உன்னை பாதுகாக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த குறையும் வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். என் அருளால எல்லா தடைகளையும் உனக்கு நீக்கி உன் வாழ்க்கையில உன் இஷ்டப்படி அனைத்தும் நடக்கும்படி செய்ய போறேன். உன்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாத. நிச்சயமா நீ சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற வேலைகளை தான் இந்த வராகி அம்மா செஞ்சு தரப்போறேன். நம்பிக்கையோட இருந்தீனா எல்லா விஷயங்களும் நல்லபடியா உன் வாழ்க்கையில நடந்து முடியும். இதுவரைக்கும் நிறைய சோதனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்த உனக்கு இப்போது நல்ல காலம் பிறந்துடுச்சு என் செல்லமே. நானே உன் வீட்டுக்கு வந்ததின் மூலமாக இனிமே உன் முகத்தில் புன்னகை மலரும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ நினைச்ச விஷயம் எந்த தடங்களும் இல்லாம உனக்கு சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் தாங்குபவனாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. என் அருளால நீ ஜெயிக்க போற.
இத்தனை நாளா துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்த உனக்கு இனிமே உன் வாழ்க்கையில நன்மைகள் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். இனி அடுத்தடுத்து பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். எல்லா விஷயங்களுக்குமான முழு பலனையும் நீ சந்தோஷமாக அனுபவிக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்ய போறேன். என்னை முழுமையா நம்பக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எதையாவது யோசிச்சு புலம்பி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும். அடுத்தடுத்து உனக்கான சில மாற்றங்களையும் நான் உருவாக்கி தரப்போறேன். உன்னை விட்டுட்டு போன எல்லாமே இப்போது உன்கிட்ட வந்து சேரும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். இனி எந்த தங்குதடையும் இல்லாம உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ்வதற்கு ஏற்ற வழிகளையும் நானே உனக்கு காட்டுறேன் என் செல்லமே. இன்று பிறக்கப் போகும் விடியலானது உனக்கு நல்லதை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும் விடியலாக இருக்கும். அதற்கான வேலைகளையெல்லாம் இன்னைக்கு இரவோடையே நான் முடிச்சிட்டு நாளை விடியலை உனக்கான நல்ல நாளாக துவக்கி வைக்கிறேன். நாளையிலிருந்து நீ செய்யும் எல்லா விஷயங்களும் கண்டிப்பா உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். நீ பயப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எந்த தவறும் நடக்க நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒரு நாளும் பொய்யாக போகாது என் செல்லமே. செல்வ செழிப்போடு நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களையும் இந்த வராகியம்மா உனக்காக செஞ்சு கொடுக்க போறேன். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறியோ அதை அழகாக முடித்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது இருக்கும் நிலைமையிலிருந்து உன்னை உயர்த்தி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீ நகர்ந்து போகும்படியும் வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் நான் செய்ய போறேன். எப்போதுமே ஒரு விஷயத்தை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன்னை விட கீழே இருக்கிறவங்க, உன்னை விட கஷ்டப்படுறவங்க, உன்னை விட சாதாரண நிலைமையில இருக்கவங்க நீ கொஞ்சம் கீழே இறங்கி அவங்க நிலைக்கு வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா உன்னுக்கு மேல இருக்கிறவங்க அவங்க நிலைமைக்கு நீ வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மொத்தத்துல எல்லா மனிதர்களும் அவங்கள விட யாருமே ஒசத்தியா இருந்துடக்கூடாது, அவங்கள விட யாரும் நல்லா இருந்துடக்கூடாதுன்ற எண்ணம் கொண்டவர்களாக தான் இந்த உலகத்துல இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றியின் உச்சத்தை தொடுவதற்கும் வாழ்க்கையவே முன்னேறி முன்னேற்றமா எடுத்து செல்வதற்கும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நானே உனக்கு துணையா இருந்து நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறேன். இனிமே உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களின் பார்வை மாறும். நீயும் உன்னுடைய செயல்களை சரியாக செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக மாத்திக்க முயற்சி செய். நீ விதைச்ச விதையெல்லாம் இப்போ உன் வாழ்க்கையில நன்மைகளாக அறுவடை ஆக போகுது.
நீ எவ்வளவுதான் வாழ்க்கையில உயர்ந்தாலும் என்னதான் ஜெயிச்சாலும் உன் மனசுல நிம்மதி இல்லாட்டி உயர்வும் வெற்றியும் வெறும் எண்ணிக்கையாக மட்டுமல்லவா போயிடும். அதனால வாழ்க்கையில ஜெயிக்கிறது, முன்னேறது, நிறைய சம்பாதிக்கிறதுங்கிறத விட முக்கியமான விஷயம் நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதுதான். அதாவது நிம்மதியோடு வாழ்வதைத்தான் சொல்றேன். நிம்மதியாக வாழ்ந்துகிட்டே வாழ்க்கையும் சந்தோஷமா அனுபவிக்க தயாராகு. எப்பவுமே உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் நல்ல எண்ணம் கொண்டவங்களா நல்லவங்களா இருக்கும்படி பார்த்துக்கோ. எதிர்மறையான வார்த்தைகளை பேசும் யாரையும், உனக்கு எதிர்மறையான சிந்தனைகளை கொடுக்கும் யாரையும் உன் வாழ்க்கையில நீ அனுமதிக்காதே என் செல்லமே. முதல்ல உன்னாலலாம் இது முடியாது, உனக்கெல்லாம் இது நடக்காதுன்னு யார் சொன்னாலும் அவர்களை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சிடு. எல்லா நாளும் நீ சோகத்தை சுமந்து கஷ்டப்படணுங்கிறது கிடையாது. நீ எப்போதும் உற்சாகத்தோடு செயல்படணும் என் செல்லமே. நீ செய்யக்கூடிய வேலையை வெறும் கடமைக்காக செய்யாம முழு நம்பிக்கையோடு செய்ய பழகு. உனக்கு தேவையான உடல் வலிமையையும் மன வலிமையையும் இந்த வராகி அம்மா கொடுத்திருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உடல் வலிமை செல்வ வலிமையை விட மிகவும் பெருசு மன வலிமை அல்லவா? நீ எப்போதும் மனசளவுல உறுதியா தைரியமா வலிமை உள்ள பிள்ளையாக இருப்பதைத்தான் இந்த வராகி அம்மா விரும்புகிறேன். நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி செய்கிறேன். நீ என் மேல அன்பு வச்சிருக்கும் போது உன்னை யாராலும் வெறுக்க முடியாது என் செல்லமே. வாழ்க்கை பயணத்துல நீ எப்படி எல்லாரையும் நேசிக்கிறியோ அதே போல எல்லாரும் உன் மேல அன்பும் பாசமும் நேசமும் கொண்டவர்களாக இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். தாமதமான வெற்றிகள் அனைத்தையும் தரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் சோர்ந்து போக வேண்டாம். நல்ல எண்ணங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கை நிச்சயம் இனிய வாழ்க்கையாக இருக்கும். உன் கூட இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே பாதி வழியில வந்து பாதி வழியிலேயே உன்னை விட்டு போகக்கூடியவர்கள் தானே. யார் எப்போ உனக்கு ஆதரவா பேசுவாங்க, எப்போ உனக்கு சாதகமா வந்து நிற்பாங்க, எப்போ உன்னை விட்டு போவாங்கன்றது இங்கு யாராலும் உறுதியாக சொல்ல முடியாத விஷயம். நீ பாதி கனவு கண்டுகிட்டு இருக்கும் போதே கனவு நல்லா இருந்துச்சுன்னா அதை கூட பொறுக்க முடியாம உன்னை தட்டி எழுப்பக்கூடிய அளவுக்கு நெஞ்சில் வஞ்சகம் உள்ள பல நஞ்சு கொண்ட மனிதர்கள் உன்னை சுத்தி உறவுகளாக இருக்காங்க. நீ தான் யார் என்ன எப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்லமே.
இந்த மனிதர்களும் உறவுகளும் இவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்களே நீ கோபப்படுறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. யார் எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கை நீ சந்தோஷமா வாழணுன்ற எண்ணத்தோட மீதி பயணத்தை நிம்மதியா வாழ தயாராகு. வாழ்க்கை எவ்வளவுதான் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து வைராகியமாக மீண்டு வரக்கூடிய முயற்சியை நீ செஞ்சினா கண்டிப்பா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். உனக்கு எதிராக யார் துரோகம் செஞ்சாலும் நம்பிக்கை வச்ச மனிதர்களே உன்னை ஏமாற்றி உன் கன்னத்தில் பலார்னு அறைவது போல உனக்கு துரோகத்தை செஞ்சாலும் இது எல்லாத்தையும் நீ வாழ்க்கையில கத்துக்கிட்டு கடந்து வந்துகிட்டே இரு. உன் நன்மைக்காக மட்டுமே இந்த வராகியம்மா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில உன்னை யாராவது கைவிட்டுட்டு போனாலும் உனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு மறுத்தாலும் நீ அவர்களுக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோ என் செல்லமே. ஏன்னா உனக்கு எல்லாரும் உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நீ இந்த அளவுக்கு தைரியசாலியா பலமுள்ள ஆளாக மாறி இருக்க மாட்ட. பல பேரு உன் வாழ்க்கையில உன்னை கை கழுவி விட்டதாலையும் உன்னை கைவிட்டதாலையும் உனக்கு உதவ மறுத்ததாலையும் தான் நீ இன்னும் இன்னும் தைரியமான மன உறுதி கொண்ட வைராகியமான பிள்ளையாக மாறி நிற்கிற. மொத்தத்துல அவங்க கெட்டதையே செஞ்சிருந்தாலும் அது உன் வாழ்க்கையில உனக்கு நல்லதாகவே மாறி இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எப்பவுமே உன் மனசை அமைதியா வச்சுக்கிட்டு வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்கு உண்டான செயல்களை செய்ய பழகு. இந்த பிரபஞ்சம் நீ நினைச்சதை விட எல்லாத்தையும் உனக்கு வலிமையாக சிறப்பாக அமைச்சு கொடுக்கும். நீ என்ன கொடுக்குறியோ அதை பல மடங்காக உனக்கு திரும்ப கொடுக்கும் இந்த பிரபஞ்சம் நீ செய்த நன்மைகளுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை பெருசா கொடுக்க தான் போகுது. நீ அறியாமல் வாழ்க்கையில வழி தவறி போக நேர்ந்தாலும் இந்த வராகியம்மா நான் வந்து உனக்கு சரியான பாதையை காட்டி உன்னை வழி நடத்தி கூட்டிட்டு போவேனேன் செல்லமே. நீ வெற்றி பெறுவதற்கான எல்லா சந்தர்ப்பங்களையும் இந்த வராகியம்மா நான் உனக்காக உருவாக்கி கொடுக்குறேன். உன் இஷ்டப்படி நீ வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்க தயாராகு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் யார் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் நீ எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக மட்டுமே இரு. நீ சொல்லுகிற ஒவ்வொரு சொல்லையும் நீ கொடுத்த ஒவ்வொரு வாக்கையும் காப்பாற்றும் பிள்ளையாக சொல்லும் செயலும் ஒரே மாதிரி உன் வாழ்க்கையில இருந்தாலே கண்டிப்பா உன் மனசுக்கு அமைதி வந்துடும். சொல்லும் செயலும் வேறுபட்டால் துன்பம் வருவது போல ஒரே மாதிரி இருந்தா நீ வாழ்க்கை மிகச் சிறப்பாக வாழ முடியுமே செல்லமே. உன்னுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில இன்பத்தை கொடுத்து உனக்கான வளர்ச்சியையும் நான் உருவாக்கி தர்றேன். நீ எதை எப்படி செய்யணுமோ அந்த வகையில அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நானும் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி நிச்சயம் நல்லபடியாக உன்னை வாழ வைக்கிறேன்.